ஜெய் பீம். அனைவருக்கும் வணக்கம். விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவர் எழுச்சி தமிழர் அண்ணன் திருமா அவர்களின் சார்பாக இன்று நாடு முழுக்க பத்தாம் வகுப்பு படிக்கிற அத்தனை மாணவர்களுக்கும் இன்று பொதுத் தேர்வு. பொதுத் தேர்வை முன்னிட்டு அண்ணன் திருமா அவர்களுடைய நல்லாசியோடு அனைத்து மாணவ செல்வங்களுக்கு எங்களுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். பத்தாம் வகுப்பு பொதுத் தேர்வு எழுதுகிற மாணவ மாணவிகள் அனைவரும் மிக கவனமாகவும் நிதானமாகவும் பத்தாம் வகுப்பு தேர்ச்சிக்கான அத்தனை முயற்சிகளும் செய்ய வேண்டும். எழுதி அனைவரும் தேர்ச்சி பெற விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பாக, குறிப்பாக மையச்சென்னை வடக்கு மாவட்டத்தின் சார்பாக என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களையும் நெஞ்சம் நிறைந்த வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைக்கு இந்த கால சூழலில் ஒன்றிய அரசு, மோடி தலைமையிலான ஒன்றிய அரசு இன்றைக்கு புதிய கல்விக் கொள்கை திட்டத்தை கொண்டு வந்துள்ளது. புதிய கல்விக் கொள்கை திட்டத்தை நடைமுறைப்படுத்தினால்தான் உங்களுக்கான அத்தனை செலவுக்கான காசுகளும் தமிழ்நாட்டுக்கு ஒதுக்கப்படுகிற நிதிகளை வழங்குவோம் என்று மிரட்டும் வகையில், குறிப்பாக தமிழ்நாட்டு மக்களை வஞ்சிக்கிற வகையில், அச்சுறுத்துகிற வகையில் இன்றைக்கு ஒன்றிய மோடி அரசு நடந்து கொண்டிருக்கிறது. ஆனால் புதிய கல்விக் கொள்கை திட்டத்தின் மூலமாக எவ்வளவு பெரிய ஆபத்து இருக்கிறது என்பதை தமிழ்நாட்டு தமிழ்நாட்டு மக்கள், குறிப்பாக மாணவர்கள் நன்கு உணர வேண்டும். இதே ஒன்றிய அரசு ரெண்டாயிரத்தி ஒன்பது இலவச கல்வி திட்டம் என்று ஒரு திட்டத்தை கொண்டு வந்திருக்கிறது. அந்த திட்டத்தை எந்த விதத்தில் இந்த புதிய கல்விக் கொள்கை திட்டம் சார்போடு இயங்க போகிறது என்பதன விளக்கம் இதுவரை எதுவும் தரப்படவில்லை. ஆனால் பெரும் தீங்கோடு புதிய கல்விக் கொள்கை திட்டத்தை நடைமுறைப்படுத்த வேண்டும் என்கிற மிக ஆவலோடு ஒன்றிய மோடி அரசு செயல்படுத்த துடிக்கிறது. அதை செயல்படுத்த முடியாது என்று தமிழக அரசு மிக உறுதியாக நிற்கிறது. அதற்கு மூல காரணம், அதற்கு முதுகெலும்பாய் நிற்பவர் விடுதலை சிறுத்தை கட்சியுடைய தலைவர் எழுச்சி தமிழர் அண்ணன் திருமாதான். அண்ணன் திருமாதான் முதல் முதலில் புதிய கல்விக் கொள்கை திட்டத்தை உறுதியாக எதிர்த்தார். நாங்கள் எதிர்ப்போம் என்று இதுவரை உறுதியாக இருக்கிறார். நாடாளுமன்றத்திலும் அதனை மிக வேகமாக எதிர்த்து போர்க்குரல் எழுப்பினார். ஆக தமிழ்நாட்டில் இருக்கிற அத்தனை பேரும் புதிய கல்விக் கொள்கை திட்டத்தை எதிர்ப்பதற்கு உறுதுணையாக நிற்க வேண்டும் என்று சொல்லி மீண்டும் ஒரு முறை பத்தாம் வகுப்பு தேர்வு எழுதுகிற அத்தனை மாணவர்களுக்கும் நான் சார்ந்து இயங்குகிற விடுதலை சிறுத்தை கட்சியின் மைய சென்னை மாவட்டத்தின் சார்பாக நெஞ்சம் நிறைந்த வாழ்த்துக்களை தெரிவித்து விடைபெறுகிறேன். ஜெய்பீம்.